So, children, let us see the book exercise of life of animals. You need to. So, first one, who am I? My group is called Ant Colony. Colony, on the other is Ant. Our home is nest, that is bad. My feet are broad to help me walk in the sand. Another, camera, very good. I use sound navigation to find objects in the my path. Another, bat. Yeah. I am active during daytime as well as nighttime. Another, a lion, cat, okay. The animals which are active at night are called natural animals. Das is best known for parental care another kangaroo. The group of owls are called another parliament. Das lives in hives, another honeybee. Das bites us and suck our blood another bat. Mess the following wingless insect, silverfish, elephant, herd, उड़ रीतर मुझे எோ லோகேஷன் எக்கோ லொக்கேஷன் த பேட்ஸ் ஹாவ் குட் சென்ஸ் ஆஃப் ஹியரிங் தே யூஸ் சவுண்ட் ரேவிகேஷன் அல்ட்ராசிக் சவுண்ட் மிச்சு நைட் இல்லையா ஸோ அது என்ன பண்ணுது அல்ட்ராசானிக் வேவ்ஸ் என்ன பண்ணோம் ஹிட் பண்ணி அது மூலமாக என்ன பண்ணோம் அதோடைய பாதையை கண்டுபிடிக்கும் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி ஹவு டுஸ் ஃபீல்ஸ் த வைப்ரேஷன் த ஃபீல் த வைப்ரேஷன் இன் த கிரவுண்ட் த்ரூ தியர் ஃபீட் கால்கள் மூலமாக என்ன பண்ணோம் அந்த வைப்ரேஷனை என்ன செய்யும் அது கண்டுபிடிக்கும் ஆண்ட் எறும்புகள் ஓகேயா லிஸ்ட் அவுட் எனி த்ரீ அனிமல்ஸ் தட் லிவ்ஸ் இன் குரூப்ஸ் ஏதாவது த்ரீ அனிமல்ஸ் என்னெல்லாம் ஹனிபி ஆண்ட் இல்லையா தேனி யானை அப்புறம் எறும்பு இதெல்லாம் கூட்டமாக வாழக்கூடிய அனிமல் வை விட் டூ பேட்ஸ் பேட்ஸ் ரெசிஸ்ட் ஓகே அந்த காற்றை வந்து இது பண்ணுறதுக்காக தான் என்ன பண்ணுது வி ஷேப்பில் என்ன பண்ணுது பண்ணும் ஓகே கிவ் ஷார்ட் ஆன்சர்ஸ் ஒய் டூ அனிமல்ஸ் லீவ் இன குரூப் எதுக்கு லீவ் இந்த குரூப்பில் இருக்காங்க ஸோ அதுக்கு ஃபுட்டு தம் நம்ஸ் லுக் ஆஃப்டர் தங்க் ஒன்ஸ் இந்த மூணும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபுட்டு கிடைக்கிறதுக்கு அவங்கள தற்காது இருக்குது அப்புறம் அவங்களுடைய குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க குரூப் குரூப்பாக அணைச்சிடுறாங்க வாழ்கிறாங்க இல்லையா எக்ஸ்பிளைன் த த்ரீ மெயின் பாடி ரீஜன் ஆஃப் இன்செக்ட் எனது ஹெட் தோரஸ் அண்ட் ஓகே திஸ் ஆர் த த்ரீ இம்பார்ட்டன்ட் பாடி ரீஜன் இன் அஇ இன்செக்ட் வாட் ஆர் தச்சுரல அனிமல் அனிமல்ஸ் லே டைம் அண்ட் ஆர் வெரி ஆக்டிவேட் நைட் இல்லை சிலது வந்து பகல் ஃபுல்லாக தூங்கிட்டு நைட்டு தான் ரொம்ப முடிச்சுருக்கும் உதாரணத்துக்கு பூனை வீட்டில் இருக்கிற பூனை அவுள் அதாவது ஆந்த நைட் ஆந்தே பார்க்கலாம் நம்ம ஓகே So thank you students, thank you very much, see you in the next video.